Modi யை விட்டா உங்களுக்கு வேற பிரதமர் கேண்டிடேட்டே இல்லையா அப்படின்னு கே பி முனுசாமி கேட்டது. அதுக்கப்புறம் ராமர் வந்து உங்களை தண்டிக்க போறாரு அப்படின்னு கம்ப்ளீட்டா ஆன்டி Modi பேசுறாங்க. ஆனா இந்த பக்கம் பாஜக தரப்புல இருந்து எந்த விதமான எதிர்வினையுமே அவங்க ஆற்ற மாட்டாங்க, எந்த எதிர்வினையும் விமர்சிக்கவே மாட்டாங்க.
ஏங்க ஊழல்வாதின்னு நெத்தி அடியா ஊமை குத்த அப்படி அண்ணாமலை அடிச்சு தூக்கி போடல. யாரையும் எதிர்த்து என்னால் பேச முடியும், அது எனக்கு பெரிய மேட்டர் இல்லை. தேவையில்லாமல் யாரையும் எதிர்த்து நான் ஏன் பேசணுங்க தான் நான் அதை அமைதியாக இருக்கிறேன்.
ம் ம் ம்
பொண்ணையும் எங்க கொழுப்பு எடுத்து திமிரு பிடிச்சி பேசும்போது நான் தான் Modi க்காக திருப்பி அடித்தேன். சி வி சண்முகம் உங்களால் தான் தோத்தோம், கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு உங்களால் அடிப்பு கிடைக்கலன்னு சொன்னார். அது கூட நான் மதிச்சிருவோங்க. இந்த பொன்னையன் கவுண்ட் பொன்னையனுக்கு என்ன கொழுப்பு திமிரு, பறையர் ஓட்டு Modi யால் கிடைக்கலன்னு சொல்றாருன்னா அப்போ விட்டு வைக்க முடியுமா அவரை? நிமிர்ந்து நிற்கக்கூடிய கவுண்டர், காலில் விழக்கூடிய கவுண்டர், குலை தள்ளிய வாழ இளங்கன்று, அதுல அண்ணாமலை எமர்ஜ் ஆயிடுவாருங்கிறது தான் இவருக்கு பாயிண்ட். கருத்தூர் வாக்கத்திலையும் ஒப்பீனியன் கிரியேஷன்லையும் முக்குலத்தோர் கம்யூனிட்டி வந்து பெரிய அளவில் வந்துட்டாங்க. அவங்க எடப்பாடியை முழுக்க எதுக்குறாங்க.
ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு அண்ணாமலை கிட்ட போகணும், இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட போகணும். என்ன வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
Modi பிரதமருங்கிறதுக்குள்ள மூணு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் இருக்கலாம். Annamalai, அன்புமணி ராமதாஸ், OPS. அன்புமணி கூட என்ன புரோக்கர் மாதிரி பேசுறதா சொன்னார். டாக்டர் ராமதாஸ் அப்படி பேசாத எனக்கு தெரியும் அப்படின்னு அதை அவரை கண்ட்ரோல் பண்ணாது நடந்த கதை. பத்து புள்ளி அஞ்சு வந்து நியாயம்தான்னு அன்புமணி ராமதாஸும் டாக்டரும் சொல்லுவார்.
ம்
பத்து புள்ளி அஞ்சு நான் கொடுத்தது கரெக்டுன்னு எடப்பாடி சொல்லிடுவாரா?
ம்
பேசுவாரா? சொல்லிடுவாரா?
கோயில் கட்டினா மட்டும் ஓட்டு போட்டுருவாங்களான்னு எடப்பாடி கேட்கிறாருல, அதுக்கு பதிலே பாஜக தரப்புல இருந்து கொடுக்கலையே.
மாநில பாஜக தலைவர் அவர் யாரு எதிர்த்து வந்தாலும் அடி அடி அடின்னு நொறுக்கிக்கிட்டு தான் இருக்கிறார்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திர துரைசாமி இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம் தம்பி.
என்ன சார் திரும்ப அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்துருவாங்க போல இருக்கே. ராம ஸ்ரீனிவாசன் வந்து கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அறிவுரை சொல்ற மாதிரியான டோன்ல பேசுறாரு. இந்த கூட்டணி பிரிஞ்சதுனால எடப்பாடிக்கும் ஒரு லாபமும் இல்லை, யாருக்கும் எந்த லாபமும் இல்லை. ரெண்டு பேத்துக்கும் ஒரு வின் வின் சுச்சுவேஷன் இருந்தால் தானே அது கூட்டணியா இருக்க முடியும். இப்போ பிரிஞ்சு போய் என்ன, இப்போ எடப்பாடி சிறுபான்மையினர் வாக்குக்காக தான் போயிருக்காரு. திமுக அவ்வளோ ஸ்ட்ராங்கா இங்க சிறுபான்மையினர் வாக்குகளை பத்தி கன்சால்டேட் பண்ணி வச்சிருக்கும் போது அது எப்படி எடப்பாடிக்கு கிடைக்கும்? இதெல்லாம் எடப்பாடி புரிஞ்சுக்கணும். அவருக்கு பிரைமரி எதிரி யாருன்னே வந்து இன்னும் அவர் ஐடென்டிஃபை பண்ணாம இருக்காருன்னு ரொம்ப கே அவருக்கு இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா இருக்குன்னு லிஸ்ட் அவுட் பண்ற மாதிரியே இருக்கே.
அதாவது ஈரோடு கிழக்கு தேர்தலிலே நாம் தமிழர் மட்டுமே தனிச்சு போட்டிங்கிற அந்த கிரெடிட்டை தமிழ் தேசியத்துக்கு கொடுத்துட்டாரு அண்ணாமலை.
ம்
அது காரணம் பாஜக கட்சியில் உள்ள உள் இது. அண்ணாமலை கண்டஸ்ட் பண்ணுன்னு தான் நினச்சாரு, மேலே எமர்ஜ் ஆகி வரணும்னு தான் நினச்சாரு.
ம்
அதுதான் ஒரு சரியான பார்வையாட்டம் இருக்கும். ஒரு வேளையில் உள்கட்சி காங்கிரஸ் மாதிரி ஏதாவது வேலைகளை பழைய தலைவருக்கு பண்ண வேலைகளை தனக்கும் பண்ணிடக்கூடாதுங்கிற எண்ணத்தில் கூட அவர் இருந்திருக்கலாம். என்றாலும் அவர் அதை எஃபெக்டிவாக தான் பண்ணினார் ANnamalai அவரை பொறுத்த அளவில். அது பண்ணி அதில் உள்ள காசுக்கு பணம் கொடுக்கறத பற்றியெல்லாம் அவர் ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருந்தார்.
ம். பேசுறாரு.
பார்த்துருப்பீங்களே, சீமான் அண்ணன் மாதிரி தான் நானே பேசணுங்கிற அளவுக்கெல்லாம் விஷயங்களை சொல்லியிருந்தார்.
ம். ம்.
அவர் அந்த எலெக்ஷன் முடிவுக்கு பிறகு கோயம்புத்தூரில் அண்ணா ANnamalai நிற்பாருன்னெலாம் அவரோட ஆதரவாளர்கள்லாம் பேசின சூழ்நிலையிலேருந்து அவர் அந்த ரிசல்ட்டை மைக்ரோவாக அனலைஸ் பண்ணுறார்.
ம். ம்.
அதில் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு அறுபத்தஞ்சி சதவீதம் கொங்கு வேளாளர்கள் ஆதரவு கிடைச்சிருக்குது. ANnamalai இருக்கிறாரு, பாஜகவும் இருக்குது.
ம்.
பாஜக புரோ கொங்கு வேளாளர் பார்ட்டி, சிபி ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், சதாசிவம், எக்கச்சக்கம். அது கொங்கு வேளாளர்கள் வந்து நான் எடப்பாடி பழனிசாமியை சிஎம் விட்டு ஐயா சத்திரியன் குருமூர்த்தி தூக்கும்போது கூட நாம் நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டியை சேர்ந்தவர், முக்குலத்தோரும் பைத்திட்டு ஒரு நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டி பயக்கக்கூடாதுங்கிறத நாம் பாஜக தலைமையிலும் கருத்து சொன்னோம்.
ம். ம்.
அதை குணா முன்னாடி நியூஸ் எயிட்டீன்ல சொன்னோம், ஸ்வீப்பிங் ரெஃபரன்ஸாக ஒரு காஸ்ட்டை நேஷனல் மைண்டட் காஸ்ட்டுன்னு சொல்கிறீங்களேன்னு குணா திரும்ப கேட்டார்.
ம்.
நேஷனல் மைண்டட் காஸ்ட்டு தான் அவங்கங்கிறத சொன்னோம். ஸோ பாஜக இருந்ததில் தான் அந்த அறுபத்தஞ்சி சதவீத கொங்கு வேளாளர்கள் வாக்கு வந்தது.
ம்.
ஆனால் பூத் வைஸ் அனலைஸ் பார்க்கும்போது அருந்ததியர்கள் பூத்தில் பதினோரு சதவீத வாக்கு தான் வந்தது, பறையர் பூத்தில் பதினோரு சதவீதம் வாக்கு தான் வந்தது, செங்குந்தர் பூத்தில் பதினோரு சதவீத வாக்கு தான் வந்தது, நாயுடு பூத்தில் பத்து பதினோரு சதவீதம் ப பத்து டு பன்னெண்டு சதவீத வாக்கு தான் வந்து.
ம். ம்.
அறுபத்தஞ்சுக்கும் பத்து பன்னெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
ம்.
இதில் பொன்னையும் வந்து ரொம்ப அந்த வார்த்தையை சொல்லிடுறான், கொழுப்பு பிடிச்சி போய் பறையர் ஓட்டு Modi க்கு வராததுக்கு, அந்த அதிமுக கூட்டணிக்கு, அதிமுக பாஜக கூட்டணிக்கு வராதுக்கு Modi காரணம்னு ரொம்ப கொழுப்படுத்து பொன்னையும் பேசுவார். பொன்னையே சட்ட அமைச்சராக இருந்தவர், மூத்த தலைவர், ஐயா பெரியவர், மரியாதைக்குரியவர், நான் மதிக்கிறேன். அவர் கருத்து தான் கொழுப்படுத்த கருத்துன்னு அந்த கருத்தை நான் சொல்கிறேன். இப்போ நாலு கம்யூனிட்டிக்குள்ளே எப்படி வர்றது? செங்கோட்டையன்னு சொன்னார், நாற்பதாயிரம் முஸ்லீம் ஓட்டில் எங்களுக்கு எதிராக போயிட்டு அதனால தான் தோத்தோன்னு செங்கோட்டையன்னு சொன்னார். ஓகே, செங்கோட்டையனே நான் கேட்குறேன், நாற்பதாயிரம் முஸ்லீம் ஓட்டு Modi யால் போயிட்டுன்னா அருந்ததியர் ஏன் உங்களுக்கு ஓட்டு போடலை? நாயுடு ஏன் ஓட்டு போடலை உங்களுக்கு? ஏன் பறையர் சமூக சகோதரர்கள் உங்களுக்கு ஓட்டு போடலை? செங்குந்தர் ஏன் ஓட்டு போடலை? இது யாரால போச்சு? இது எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பால போச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கும் இங்கே பெரிய எதிர்ப்பு இருக்கு. பொண்ணை மறைக்கலாம், அதற்கு சிலர் துணை போகலாம், அங்கும் இங்கும் எங்கும் ஊடகத்திலிருந்தும் துணை போகலாம். பட் டேட்டா உண்மையை சொல்லிருமே. ANnamalai டேட்டாவை பார்த்துட்டாரு, செல் டெல்லி BJP தலைமை டேட்டாவை பார்த்துடுச்சே. அந்த டேட்டாவோட இன்னொரு ப்ரீவியஸ் இது என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் சிபி ராதாகிருஷ்ணன் கோயம்புத்தூர்ல அதிமுக கூட்டணி இல்லாமல் எடுத்த ஓட்டை கூட EPS உம் OPS உம் இருந்தும் எடுக்கல, குறவு.
கோயம்புத்தூர்ல. ம்.
அதே மாதிரி தர்மபுரியில் அன்புமணி ஜெயித்தார், EPS உம் OPS உம் இருந்தும் அதை முன்னோட குறவு, தோத்து போனார். கன்னியாகுமரியில் அந்த நிலைமை. அப்போ ஜாதிய ரீதியா ஜாதிய முரண்பாட்டில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு இருக்குது. அவர் என்ன நினைச்சாரு, அஞ்சு சீட்டு கொடுத்துக்கிட்டு Annamalai யும் லீடர் விடாம லீடராக விடாம பண்ணிக்கிட்டு ரெண்டாவது இடம் வந்தா போதுன்னு டெல்லியில போய் மூன்றாவது முறை Modi பிரதமராக வருவார், முன்னூற்றி முப்பது சீட்டு பாஜக வரும்னு சொன்னார். இவர் செல்லூர் ராஜு மதுரைக்காரரு கெஞ்சினார், நாங்கள் Modi யை பிரதமராக சொல்கிறோம், நீங்கள் எடப்பாடியை சொல்லிருங்க, நாங்கள் Modi யை பிரதமராக சொல்கிறோம், நீங்கள் எடப்பாடியை சொல்கிறீங்கன்னு செல்லூர் ராஜு பேசினார். பாஜகவிலையும் செல்லூர் ராஜுகள் இருக்காங்க அந்த மாதிரி பேசுறதுக்கு. அடுத்தபடியாக சி வி சண்முகம் அவர் சொன்னார், Modi பிரதமராக வராண்டாமா நாங்கள் இதான்னு. Annamalai யை பொறுத்தளவில் எடப்பாடிக்கும் எதிர்ப்பு இருக்குது. எடப்பாடி எதிர்ப்பும் சேர்ந்தா ஹியூமிலேட்டிவ் எஃபெக்ட் ஆட்டு ஐம்பத்தி மூணு சதவீதம் திமுக போய் சேர்ந்துரும். ஜாதி ரீதியாக இவருக்குள்ள எதிர்ப்பு, நாம் தமிழரோட தாக்கத்தால் வரக்கூடிய பிறமொழியாளர் கன்சல்டேஷன், பாமகவுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு, இதெல்லாம் ஒரு பெரிய அணியாக கட்டுனா திமுக அணிக்கு விடுதலை சிறுத்தைகள் மூலமா பாமக எதிர்ப்பு போயிடும். அதனால தான் எல்லாரும் சொன்னாங்க பாமக கலத்தி விட்டுருவாங்க, கலத்தி விட்டுருவாப்புல, கலத்தி விட்டுருவாப்புல, கலத்தி விட்டுருவாப்புல. என்ன ஆச்சு? நம்ம சொன்னது தானே அங்கே நடந்திருக்குது. எல்லாம் இப்போ வாயடைச்சிட்டாங்களே. நான் வந்து திருமாவளவன் என் சகோதரர், பட் அவர் தனிச்சு நின்று சீரோ புள்ளி ஏழு எடுத்தாருங்கிறது நான் சொல்ல தயங்க மாட்டேன்.
ம்.
அவர் வெற்றி வீரராக நிற்கிறாரு தமிழ் மன்னன்னு சொல்றத திராவிட இயக்கம்னு சொல்லக்கூடிய எத்தனை பேருக்கு மனசு இருக்கு? அதுல எத்தனை திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் வட தமிழகத்துல சகோதரர் தொல் திருமாவளவன் தான் வெற்றி வீரர்னு சொல்ல இருக்குது. துரைமுருகன் அப்படி பண்ணிடுவார் இப்ப ஒன்றும் கிடையாதுங்க, அவர் தாங்க வெற்றி வீரர். அப்போ உங்களுக்கு பரையர் சமூக ஓட்டு கன்சால்டேட் ஆகுது. இதுல தான் பொன்னையனுக்கும் எனக்கும் தகராறு வருது. நான் Modi க்காக நிற்கக்கூடியவன், எந்த லாபத்தையும் எதிர்பார்க்கக்கூடியவன் கிடையாது கிடையாது. Modi க்காக நான் பத்து வருஷம் பேசுறேன், இன்னைக்கும் பேசுவேன், என்னைக்கும் பேசுவேன். அது என்னோட கருத்தா நான் டிக்ளேர் பண்ணி தான் நிற்கிறேன், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. பொன்னையும் வந்து பறையர் ஓட்டு Modi எதிர்ப்புல வரும்போது ஒரு பாஜக காரங்க பேசலையே, அது வருத்தத்துக்குரிய விஷயம் இல்லையா? ஆனா உண்மை நிலைமை வந்து திருமாவளவன் ராமதாஸ் இஷ்யூல தான் பறையர் ஓட்டு கன்சால்டேட் ஆகுதுங்கிறத ஸ்டாலின் வந்து அங்கே எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. அப்போ ஒரு அணி கட்டமைக்கும் போது மூணு எதிர்ப்பு ஓட்டு ஒரு இன்னொரு அணிக்கு போய் போய் குவியும் போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரிசல்ட் தான் வரும். நான் என்னோட அரசியல் கருத்தை சொல்லுவேன், பத்து கெட்டு சரியா வருங்கிறத நினைச்சு நான் பேசக்கூடியவன் பத்து கெட்டு சரியா வந்துட்டு இருக்குது. திருமாவளவன் மேட்டர்ல யார் யார் என்ன சொன்னாங்களோ எல்லாரும் அதுல ஏமாந்து போனாங்க. நம்ம சொன்னது இன்னைக்கு ஸ்டாலின் திருச்சியில போய் திருமாவளவனை கௌரவிச்சதுலுமே சனாதன சக்திகள், திருமாவளவன் சொல்லக்கூடிய சனாதன சக்திகள் தான். அவர் அந்த மாதிரிலாம் பேசுவார். அதுக்காக தான் அவர்கிட்ட கேட்குறேன், உங்க உங்க இதை வந்து வெற்றி பெறன்னு சொல்றதுக்கு யாருக்கு மனசு இருக்கிற சொல்றேன்.
ம்.
நம்ம சொன்னால் அது நடக்குது. அந்த மாதிரி தான் நம்ம இந்த விஷயத்தை அணுகிறோமே தவிர ராமசுப்ரமணியம் பேசுறதை நீங்க விட்டுருங்க.
ம்.
நீங்க ஒரு கருத்தா சொன்னீங்க, அதுக்கு பிறகு நான் என் கருத்தா பண்றேன்.
சில முக்கியமான பாஜக தலைவர்கள் வானதி ஆகட்டும், நயினார் ஆகட்டும், இப்ப ராமசீனிவாசன், இவங்க யாருக்குமே அதிமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி உடைஞ்சது தொடர்பா ஒரு ஒரு பிடிமானமே இல்லாம இருக்காங்க. அவங்க அந்த இந்த கூட்டணி பிரிஞ்சு நம்ம தனியா நிக்க போறோன்ற எந்த சந்தோஷமுமே இல்லாம தான் அவங்க இருக்காங்க. முன்னாடி பேசும்போது கூட இவரு வானதி பேசும்போது ANnamalai முடிவு பண்ண முடியாது, டெல்லியில இருக்கிறவங்க தான் முடிவு பண்ணுவாங்க கூட்டணி தொடர்பான அவங்களுக்கு வெளிப்படையா தான் பேசினாங்க. சோ கட்சிக்குள்ளேயே ஒரு கருத்து திரும்ப திரும்ப அதிமுக கூட்டணி இருந்திருக்கணும், கூட்டணி வெளில தப்பா பண்ணிட்டோம், இந்த மாதிரி ஒரு கருத்து கட்சிக்குள்ள உழவிட்டே இருக்குல்ல பாஜகக்குள்ள. சோ அப்ப அதை வந்து ANnamalai ஏன் காது கொடுத்து கேட்காம இருக்காருன்ற கேள்வியும் நமக்கு இருக்குல்ல.
அதுக்கு நான் என்னங்க அதுக்கு பதில் சொல்ல முடியும்?
ம்.
நான் Modi மேல பற்றுதல் கொண்டவன், அதனால எந்த பலனும் எதிர்பார்க்கல.
ம். ம்.
அதனால யாரையும் எதிர்த்து என்னால் பேச முடியும், அது எனக்கு பெரிய மேட்டர் இல்லை. தேவையில்லாம யாரையும் எதிர்த்து நான் ஏன் பேசணுங்க தான் நான் அதை அமைதியா இருக்கிறேன்.
ம். ம். ம்.
நான் என் கருத்தை உங்களுக்கு முன்வைக்கிறேன்.
ஓகே.
அதுல எடப்பாடிக்கும் எதிர்ப்பு இருக்கு. பொன்னையும் கொழுப்பு எடுத்து திமிரு பிடிச்சு பேசும்போது நான் தான் Modi க்காக திருப்பி அடித்தேன், அதை நான் சொல்றேன்.
ம்.
நீங்க பறையர் ஓட்டுங்கிறது Modi க்கு எதிர்த்து பறையர்கள் இல்லை, அது தப்பு பொன்னையன் சொல்றது. அப்ப நான் சொல்லும்போது உங்க ஜாதிக்கு எதிராக இவ்வளவு ஜாதிகள் எதிர்ப்பு இருக்கு, இதை நீங்க மறைக்க பாக்குறீங்கன்னு பொன்னையனை நான் சொல்றேன். இதுல நீங்க ராமசீனிவாசனை இழுக்காதீங்க, அது அதை விட்டுருங்க, அவர் நண்பர் தெரிஞ்சவர் விட்டுருங்க, அதை அது அவர் அவர் வேற இன்னொரு ரூட்ல போயிட்டு போறாரு.
ம். ம்.
அதுல நாம இந்த நமக்குள்ள இந்த விஷயத்துக்குள்ள நம்ம பேசுவோம். அதுல வந்து பாஜக டெல்லி தலைமையும் எடப்பாடியை சமாளிக்கிறதுக்கு வந்து அருண் ஜேட்லியையோ இது ஜார்ஜ் பெர்னாண்டஸையோ அனுப்பலை. அப்போ அவங்களுக்கும் தெரியுது எடப்பாடிக்கு சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு. இதுதான் பொசிஷன்.
ம்.
இன்னைக்கு சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி எடப்பாடிக்கு இருக்கும்னா ஒரு மாநில அமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் Modi கிட்ட எப்படி ரெண்டு தடவை அப்பாயின்மெண்ட் வாங்கிடுவார்? எடப்பாடி ஏன் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தானே டீட் பண்ணார், லெப்ட் ஹேண்டில் டீட் பண்ணார்.
ம்.
ஒரு ரெட்டாலே கொடுத்தாங்க, ஒரே ஒரு இதில் மட்டும் இருந்தார். அது வந்து எடப்பாடி கலந்தது Modi க்கு பெருமை, இந்திய அளவில் உலக அளவு உலக அளவில் பெருமை தான் அது இது பண்ணோம். அதுக்கு பிறகு அவர் முந்நூற்றி முப்பதுன்னாரு, தென் இது மூணாவது முறை Modi ன்னாரு, சீட்டு தேர்தலால் வெளியேறிட்டார்.
திரும்ப
ஸோ இங்கே வந்ததே சீட்டு தேர்தலார் தான்.
ம்.
ANnamalai தலைவர் ஆயிடுவாருங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமிக்கு எரிச்சல்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி சிவன் மலை, வேலு மலை, சென்னி மலைன்னு என்னத்தையோ பேசிக்கிட்டு இருந்தார். அன்னைக்கு நைட்டு திருச்சியில் திமுக கழக தலைவர் MKstalin Annamalai ன்னு பேசுறாரு. அப்போ ANnamalai ஒரு ஆளாயிருவார், தலைவர் ஆயிருவார். அப்போ நம்ம சொல்றது தான் நிமிர்ந்து நிற்கக்கூடிய கவுண்டர், காலில் விழக்கூடிய கவுண்டர், குலை தள்ளிய வாழ இளங்கன்று. அதுல ANnamalai எமர்ஜ் ஆயிடுவாருங்கிறது தான் இவருக்கு பாயிண்ட். நம்ம போன்ற Modi லாயலிஸ்டுக்கு என்ன எண்ணம்? Modi க்கு வேல்யூ அடிஷன் ANnamalai இருக்கிறார்.
ஈரோடு கிழக்கு கண்டஸ்ட் மேட்டரில் அண்ணாமலையிலேருந்து நான் மாறுபட்டேன், புரியுதுங்களா?
ம். ம்.
பட் Modi க்கு ஒரு வேல்யூ அடிஷன் அவர் இருக்கிறார். அப்போ இங்கே வந்து பழைய காங்கிரஸ் கலாச்சாரப்படி பழனி ஆண்டி தலைவர் அந்த மாதிரியெல்லாம் நடத்தினா பாஜக வந்து பத்தோட பதினொன்னா தான் இருக்கும். செல்லூர் ராஜு அடிப்பார், சி வி சண்முகம் உங்களால் தான் தோத்தோம், கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு உங்களால் அடிப்பு கிடைக்கலன்னு சொன்னார். அது கூட நான் மதிச்சிருவோங்க. இந்த பொன்னையன் கவுண்ட் பொன்னையனுக்கு என்ன கொழுப்பு திமிரு, பறையர் ஓட்டு Modi யால் கிடைக்கலன்னு சொல்றாருன்னா அப்போ விட்டு வைக்க முடியுமா அவரை? நீங்க பாருங்க. அப்ப இப் இப்படியெல்லாம் பழனியாண்டி மாதிரி தலைவர்கள் இருந்தால் நடக்குங்கிற சூழ்நிலை தான்.
இல்லைங்க, நீங்க ஒரு அப்சர்வேஷன் கொடுக்குற மாதிரி அவர் இவ்வளவு ஆண்டு காலமா அதிமுக அரசியலையும் தமிழக அரசியலையும் கவனிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு வியூ இருக்கும்ல, அவருக்கு ஒரு பார்வை இருக்கும்ல.
இல்லை அவரு வியூவை நான் குறை சொல்லலை, அது அவருக்கு வியூன்னு விட்டுட்டானே.
ஆ. ம். ம்.
இப்போ அவருக்கு எனக்குமா போட்டீங்க நீங்கள் போட்டுக்கிட்டு, அவர் கட்சியோட பொதுச் செயலாளர், அது நம்ம நம்ம அந்த Modi யோட வெல்விஷர், அதுக்கும் நமக்கு வித்தியாசம் இருக்கலாங்க, தேவையில்லை.
ம். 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 ம்.
அப்போ நீங்கள் இங்கே வந்து ஒரு லீடராக ஒருத்தரை ப்ரொஜெக்ட் பண்ணுனாதான் இங்கே வந்து நிற்க முடியுங்கிறத ANnamalai லீடராக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க.
ஓகே. ம்.
அது எடப்பாடி பழனிசாமிக்கு பொறுக்கல்ல.
ம்.
ஒரு பதினஞ்சு சீட்டு பன்னெண்டு சீட்டு பாஜகவுக்கு வந்துட்டுன்னா ANnamalai லீடர் ஆயிடுவார். அது எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்றுக்கொள்ள முடியல.
ஓகே.
ANnamalai வெர்ஷன் என்னன்னா, உங்களால் தான் சீட் கன்வெர்ட் பண்ணி கொடுக்க முடியாது,
ம்.
அதுக்கு ஆதாரம் இல்லையே. ஈரோடு கிழக்கு உங்களுக்கும் பல எதிர்ப்பு இருக்குது, அப்போ அதிக சீட்டு நின்னாலாவது பரவாயில்லங்கிறது அண்ணாமலைக்கு ஒரு வெர்ஷனாக இருக்குது.
ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு அஞ்சு சீட்டு ANnamalai ஏற்றுக்குவாருன்னா தமிழிசை மாதிரி டேக் it or leave it ஏற்றுக்கிடுவாருன்னா இதாக இருக்குது. அப்போ இங்கே பிரச்சனையே இதுதான், நம்பர் ஆஃப் சீட்டு தான்.
ஓகே.
ரெட்டை இலக்கத்தில் பாஜக எதிர்பார்க்குறாங்க. இது இவர் வந்து take it or leave it ஆஃபரை கொடுக்கலான்னு நினைக்கிறாரு. இதுதான் இங்கே
ஆனா சார், இப்போ இந்த நெரேட்டிவ்ல அதிமுக பாஜக கூட்டணி இணைஞ்சிருந்தா பல இடங்கள்ல திமுகவுக்கு ஒரு டஃப் கொடுக்க முடியும். அது ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தாங்கன்னா இந்த கொங்கு பகுதிகளில் நிறைய இடங்கள்ல, ஏன் சில இடங்கள்ல அதிமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் கூட இருந்தது. இது பிரிஞ்சிட்டதுனால வந்து இப்போ வந்து திமுக ஈஸியா வந்து ஸ்வீப் பண்ணிட்டு போறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குன்னு சில முக்கியமான பத்திரிகையாளர்கள்லாம் பேசுறாங்க. இந்த பார்வையை எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு கிளைம், இது ஒரு எதிர்பார்ப்பு.
ம். ம்.
கடந்த காலம் எடப்பாடி பழனிசாமிக்கும் உள்ள எதிர்ப்பால மோசம் போயிருக்கு, பதினாலோட மோசம் போயிருக்கு.
ஓகே.
பதினாலுல இந்த கட்சி அஞ்சரை சதவீத வாக்கும் ஒரு எம்பி சீட்டும் பெற்றது.
ம்.
பத்தொன்பதுல இந்த கட்சி அதிமுக ரெட்டலையோட EPS சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது கூட்டணி வச்சு மூணே முக்கால் சதவீத வாக்கும் ஜீரோ சீட்டும் பெற்றிருக்கு. இதுதான் கடந்த காலம் இது. அதே மாதிரி இந்த தடவை எதிர்ப்பு அதிகமாகி பன்னீரை நீக்கினதுனால முக்குலத்தோரெல்லாம் எதிராக போய் பன்னீர் நீக்கப்பட்டனால ஒரு ஜாதி கட்சியாட்டு மேக்கையும் இன்னொரு ஜாதி ஆதிக்கத்தில் கூடிய கட்சியாகி வடக்கையும் ஆகி எல்லாம் எதிராக போயிட்டுன்னா மூணே முக்கால் கூட கிடைக்காத. ஜெயிக்குங்கிறது ஒரு தேரிங்க.
ம்.
பன்னீரை நீக்கினதுனால ஜாதி கட்சி மாதிரி ஆயிட்டுன்னு பிற ஜாதிகள் நான் பெனிஃபிஷரி காஸ்ட் எல்லாம் எதிராக போனால் மூணு புள்ளி ஏழு கூட கிடைக்காத.
ம்.
அப்போ வாக்கு வலிமையாவது ஜாதி ஜாஸ்தி கிடைக்கணும்னா அஞ்சு சீட்டு கொடுத்த இடத்துல பன்னெண்டு சீட்டு கொடுத்தாலாவது ஒரு ஆறு ஏழு சதவீத வாக்காவது கிடைக்கும். அப்போ அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு எடுத்த இடத்துல சீட் கன்வெர்டபிலிட்டி ரெண்டாவது விஷயம், கிடைச்சா நல்லதுதான்.
ம்.
பட்டு ஓட்டாவது ஒரு ஆறு ஏழு பர்சன்ட் ஓட்டுன்னா பாஜக வளர்ந்துருக்கு, Modi லீடர்ஷிப்புக்குள்ள பெனிஃபிட் இங்கே வருது.
ம்.
இப்போ இப்போ சொல்ல போனால் ராமர் கோயிலுக்குள்ள அந்த பெனிஃபிட் வருது, Annamalai க்கு உழைப்புக்கு பெனிஃபிட் வருதுன்னு ஒரு பன்னெண்டு சீட்டுனாலாவது ஒரு கட்சி யோசிக்கலாம்.
ம்.
அதைத்தான் நான் சொல்ல வர்றேன்.
சரி, இப்போ இது தொடர்பா இப்போ இந்த சைடு திமுகவும் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுக சைடும் தொகுதி பங்கீடு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த கட்சிகளும் வந்து அதிமுகவை நோக்கி போன மாதிரி தெரியல. திமுக டெய்லி ஒரு ஒரு கட்சிகளோட பேசிட்டு இருக்காங்க. இங்க அந்த குழு ஃப்ரீயா தான் இருக்காங்க, சும்மா தான் இருக்காங்கன்ற மாதிரியான ஒரு இமேஜ் தான் இருக்கு. ஏன் அதிமுக கிட்ட யாரும் கூட்டணி அப்ரோச் பண்ண மாட்டாங்க? தேமுதிக, பாமக, ஈவன் பூவை ஜெகன்மூர்த்தியார் கூட்டணி இருக்குன்னு சொன்னாரு, இன்னும் அவரை கூட கூப்பிட்டு இவங்க பேசாம இருக்காங்க. ஒரு விதமான ஒரு நாற்பது இடங்கள்லையும் இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு ஜெயலலிதா ஃபார்முலா மாதிரி தனியாவே ரெட்டலையை போட்டு நிறுத்திடுவோன்ற முடிவுக்கு எடப்பாடி வந்துட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
அந்த முடிவுக்கு தான் அவர் போகணுங்கிறத போ போகணுங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். பலம் நிரூபிக்காதவரை எடப்பாடி பழனிசாமி கிட்ட யாரும் கூட்டணி போக மாட்டாங்க.
ம்.
பன்னீர்செல்வத்தை நீக்கின பிறகு அவருக்கு பலம் என்ன?
ம்.
முக்குலத்தோர் பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் கம்யூனிட்டி.
ம்.
அந்த கம்யூனிட்டி வந்து இன்னைக்கு கருத்துருவாக்கத்திலையும் தமிழக அரசியல் களத்தில் பவர்ஃபுல் ஆயிட்டாங்க. பழைய காலம் இல்லை. இன்னைக்கு கருத்துருவாக்கம் எல்லார் கையிலையும் போயிட்டு அந்த கம்யூனிட்டி கருத்துருவாக்கத்திலையும் ஒப்பீனியன் கிரியேஷன்லையும் முக்குலத்தோர் கம்யூனிட்டி வந்து பெரிய லெவலில் வந்துட்டாங்க. அவங்க எடப்பாடியை முழுக்க எதுக்குறாங்க.
ம்.
ஸோ அந்த எதிர்ப்பை சமாளித்து எத்தனை தொகுதியில் எடப்பாடியால் பழைய செல்வாக்கில் இருக்க முடியும்? ரெண்டாவது, பன்னீர் போன பிறகு மற்ற ஜாதிகள் மத்தியில் எந்த அளவுக்கு எடப்பாடி பாதிப்புக்குள்ளாகிறார் ரெண்டும் தெரியாது.
செல்வாக்கு இருக்கும்.
இந்த ரெண்டும் தெரியாத வர தமிழக அள அளவில் எடப்பாடி பழனிசாமி பலத்தை நிரூபிக்காத வர எந்த அரசியல் கட்சியும் எடப்பாடியை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது உள்ள பலத்தில் கூட கூட்டணி போக மாட்டாங்க.
ம்.
அஞ்சு சீட்டுக்கு சப்போஸ் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காங்கன்னு வைங்கங்க, அப்போ மற்ற கட்சிகளுக்கு இன்னைக்கு Annamalai க்கு இவ்வளோ எழுச்சி வராது, சீமானுக்கு இவ்வளோ பெரிய எழுச்சி வராது. கோயில்பட்டி கூட்டம் பார்த்தீங்களா சீமானுக்கு? அதோட விளைவு வந்து பிறமொழியாளர்கள் வந்து ஸ்டாலின்ட்ட கன்சால்டேட் ஆவாங்க. பாஜக தனிச்சு நின்னா அதை பாஜகவும் அதில் கொஞ்சம் எடுக்கலாம். நாலு லீடர் பிறமொழியாளர்ல இருந்தாலும் ஒன்று ஓட்டு வந்துடாதுங்க.
ம்.
அது சும்மா கனவு கண்டுட்டு இருக்க வேண்டியதுதான். ஓட்டு வரும்னா ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி அதுக்குள்ள முக்கியத்துவத்தை அதை கொடுத்து பண்ணாதான் பண்ண முடியும். அதில் சீமானோட தாக்கம் பிறமொழியாளர்கள் ஒரு அதிருப்தி வருது. ஈரோடு கிழக்குல சீமானோட தாக்கமும் ஒரு காரணம். அருந்ததியர் நாயுடுகள்லாம் காங்கிரஸ் கட்சிக்கே போனதுக்கு காரணம்.
திமுக போகணும்.
அது பாஜகவுக்குள்ள ஓட்டு. அப்போ பாஜகவும் அந்த ஓட்டை எடுக்கிறதுக்குள்ள சில வியூகங்களை வகுக்கணும்.
ம்.
அதுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலு ஸ்ட்ராட்டஜி தான் சரியாக வருங்கிறது Annamalai யோட கருத்து. அண்ணாமலை தெளிவாக சொல்லிட்டாரு, பத்தொம்போது ஸ்ட்ராட்டஜி பதினாலு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லி பதினாலு தானே அவர் சொல்கிறார்.
ம். ம். ஆனா இப்போ இப்போ இந்த கூட்டணி ஈவன் அதிமுக சைடு தான் கன்ஃபார்ம் பண்ணாம இருக்காங்கன்னா, பாஜக சைடுமே இன்னும் அந்த கூட்டணி ஒரு விதமான புடி கொடுக்காம இருக்காரு. பிரதமர் Modi அவர்கள் திரும்ப வர இருக்காரு. அதுக்கு முன்னாடி ஜே பி நட்டா வந்து பேச இருக்காரு. ஜே பி நட்டா வர அன்னைக்கு ஆல்மோஸ்ட் இந்த பாஜக கூட்டணி உறுதி ஆயிடும்ன்ற ஒரு பார்வை சொல்லப்படுது. OPS, டிடிவி எல்லாரும் சேர்ந்து ஒரு அணி அமைச்சிருவாங்க. அவங்க எல்லாருமே வந்து பிரதமர் Modi அவர்கள் வர அந்த நிறைவு விழால கலந்துக்கலான்ற மாதிரியான ஒரு நியூஸ் தகவல் பரவிட்டு இருக்கு. அது உண்மைதானா சார்?
ரெண்டாயிரத்தி பதினாலு ஸ்ட்ராட்டஜி பாஜக கரெக்டாக இருக்கும், அது மெட்டீரியலைஸ் ஆகலாம்.
ம். ம்.
அது பாஜக தான் கூட்டணிக்கு தலைமைங்கிறத OPS சொல்லிட்டாரு.
ம்.
தினகரன் OPS கூட இருப்பார். A C Shanmugam all weather friend Modi க்காக நிற்கிறாரு. பாரிவேந்தர் அவரும் வந்துட்டார். மற்றபடி உள்ளவங்க வந்து என்ன சூழ்நிலை வருதுங்கிறத நாம் பார்த்து தான் சொல்ல முடியும்.
ம்.
மற்றவங்க வந்து வெயிங் தேர் ஆப்ஷன்ஸ், பாமக தேமுதிகெல்லாம் அவங்க பொலிட்டிக்கல் ஆப்ஷன்ஸை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
Modi திருச்சிக்கு வரும்போது அவங்க யாரும் வரவேற்க வரல, அவங்களுக்கு இவங்க எதுவும் பண்ணலை. பட் அவங்க எங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி கூட அவங்க போகிறதுக்கான சூழல் இல்லைன்னு சொல்ல முடியாது.
பாமக அதிமுகவோட தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காங்களே சார், கண்டினியூவா அவங்களோட டச்ல இருக்காருன்னு சொல்றாங்க. அவர் எப்படியே பாமகவையாவது உள்ளிழுத்து போட்டுன்னு எடப்பாடி ஒரு டார்கெட் பண்றாரு. ஆனா இந்த முறை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனே இருக்கிறதுனால பாமக இந்த முறை வந்து அதிமுகவோட போற அந்த ஒரு முடிவு எடுப்பாங்க. அவங்களுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கு? ஏன்னா அந்த இடத்துல அவங்க முக்கியமான ஃபேக்டரா இருக்காங்களே அதிமுக சைடுல.
துரைமுருகன் என்னதான் பண்ணாலும் திமுக அணியில் பாமகவுக்கு இடம் இல்லைன்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். எவ்வளோ நாள் மற்றவங்கெல்லாம் அதை சொல்கிறதுக்கே அச்சப்பட்டாங்கன்னா, துரைமுருகனெல்லாம் ஸ்டாலின் தனக்கு நஷ்டம் வரக்கூடிய ஒரு விஷயத்த சொன்னால் கேட்பாரா?
உள்ள
அவருக்கு என்ன உண்டோ அதை வாங்கிட்டு போக வேண்டியதுதான், அது அவ்வளவுதான். மூத்த திராவிட இயக்க தலைவர், கலைஞருக்கு விசுவாசமாக இருந்தார். நாமெல்லாம் அவரோட கோயில்பட்டி மீட்டிங்கு விருதுநகர் செந்திக்குமார் நாடார் காலேஜில் இருந்து சுப்பு ரகுமான் ரகுமான் கான் துரைமுருகன் மூணுவரும் பேசுவாங்க பேசுவோம் அந்த காலத்தில் நம்ம காலேஜ் காலங்களில். அவரை திமுகவுக்கு கான்ட்ரிபியூஷன்ஸ் இருக்குது. பட் அதுக்காக அவர் ஜாதி ரீதியாக ஒன்று தப்பாக ஒன்று சொன்னால் ஸ்டாலின் கேட்பாரா? ஜெயித்த திருமாவளவனுக்கு எதிர்ப்புன்னு சொன்னால் யார் நம்புவா? அப்புறம் நின்று தானே நீங்கள் கலைஞரே தனி மெஜாரிட்டி வரல ராமதாஸை சேர்த்துக்கிட்டு, ஸ்டாலின் திருமாவளவனை சேர்த்துட்டு தனி மெஜாரிட்டி வந்துட்டார்.
ம்.
கலைஞர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் போன பிறகு அதிக எம்பி இருபது எம்பி சீட்டு மேலே ஜெயிக்கல, ஸ்டாலின் ஜெயித்துட்டாரு. அதுக்கு திருமாவளவனுக்கு கான்ட்ரிபியூஷன் ஹெவியாக இருக்குது. ஸ்டாலினுக்கு தெரியாதா?
திருச்சியிலையும் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு.
திருச்சியிலே கன்ஃபார்ம் பண்ணிட்டார்.
ம்.
சீயிங் is believing confirm பண்ணிட்டார். இதுதான் நம்ம சொன்னோம்.
ம்.
ஸோ
ஸோ அப்போ திமுக கதவுகள் அடைக்கப்பட்டதுக்கு அப்புறம் இப்போ பாமகவுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு அண்ணாமலை கிட்ட போகணும், இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட போகணும். என்ன வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பாஜக Modi பிரதமருங்கிற அணிக்கு போனோம், அல்லது எடப்பாடி பழனிசாமி கிட்ட போனோம்.
ம்.
இதில் அண்ணாமலை வந்து ஒரு லீடராக எமர்ஜ் ஆகுறாரு, அன்புமணி ஒரு லீடராக,
ரெண்டு பேருமே அவங்க முதலமைச்சர் கேண்டிடேட்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆ.
பன்னீரும் முதலமைச்சர் கேண்டிடேட் தான்.
ம்.
அப்போ நீங்கள் முதலமைச்சராக இருந்தவர் Modi பிரதமருங்கிறதுக்குள்ள மூணு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் இருக்கலாம்.
ம்.
அண்ணாமலை, அன்புமணி ராமதாஸ், ஓ OPS பிறகு அடுத்த பிறகு பார்த்துக்கலாம். ஏற்கனவே பதினாலில் இருந்ததால் அன்புமணி சிஎம் கேண்டிடேட்டாக வந்து அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு எடுத்தார்.
ம்.
பாஜக தனியாக நின்னது தமிழிசை. சிஎம் கேண்டிடேட் ஹெச் ராஜாவா தமிழிசையாங்கிற அந்த இதில் யாரையும் டிக்ளேர் பண்ணலை.
ம்.
விஜயகாந்த் மக்கள் நல கூட்டணி, அவரும் சிஎம் கேண்டிடேட்டாக இருந்தார். ஸோ இப்போ Modi பிரதமங்கிற அணிக்குள்ளேருந்து மூணு பேர் தனியாக நின்னாங்க. அதே மாதிரி Modi பிரதமருங்கிறதான் அணி, அதுக்குள்ளே பாமக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
எடப்பாடி என்ன ஆஃபர் கொடுக்குறாருங்கிறது நமக்கு தெரிய வரல.
ஓகே. ம்.
ஏன்னா எடப்பாடிக்கும் பாமகவுக்கும் வந்து சில சிக்கல்கள் இருக்குது. ஏன்னா இந்த கூட்டணியில் எந்த லாபமும் இல்லை, நாங்கள் தான் சீட்டு கன்வெர்ட் பண்ணி கொடுத்தோம், அவங்களால எங்களுக்கு சீட்டு வரலன்னு சொல்லிட்டு தான் இவர் அன்புமணி ராமதாஸ் வந்து வெளியேறினார். அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி மாறி மாறி கூட்டணி போகக்கூடியார், திமுக கூட்டணியிலே போய் சேர்ந்துட்டாருன்ட்டார். துரைமுருகன் எடப்பாடி கூட்டு சதி, பாமகவை திமுக கூட்டணியில் தள்ளி விடுவதற்கு துரைமுருகன் எடப்பாடி பழனிசாமி கூட்டு சதி.
ம்.
ஸ்டாலினுக்கு தெரியாதா எது லாபம் எது நஷ்டம்னு? நம்ம டேட்டா வைஸ் சொல்கிறோம். அது அவர் என்ன எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் லீடர், கலைஞர் காலத்திலிருந்தே அனுபவ எவ்வளோ அனுபவத்தை பெற்றவர். ஸோ அங்கே வந்து ஒரு மூத்த தலைவராக டாக்டர் ராமதாஸை மதித்தாங்க. ஜி கே மணி அவர் அண்ணன் ஜி கே மணி அவர்களுக்கு ஒரு உரிய பெரிய மரியாதையை கொடுக்குறாப்புல.
ம்.
பட் கூட்டணிங்கிறதுல டீசெண்டாக அதை திமுக டினை பண்ணிட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு லாபம் இல்லை. அது மட்டும் இல்லை, அவங்க அந்த ஒரு கெமிஸ்ட்ரி ஆன்டி Modi ங்கிறத கொண்டு போகிறாங்க.
ஓகே. ம்.
இவங்க ரெண்டு தடவை Modi யை ஏற்றுக்கிட்டவங்க. அப்போ ரெண்டு தடவை பதினாலு பத்தொன்பதுல Modi ஏற்றுக்கிட்டவங்க இருபத்தி நாலுலேயும் Modi ஏற்றுக்கிட்டது தான் சரியாக இருக்கும். அந்த வாக்காளர்களும் அந்த மனையில் தான் இருப்பாங்க.
ஓகே.
அது தர்மபுரிய Modi க்கு பதினாலில் வந்து வெற்றியை கொடுத்தவர். மொத மொத Modi பிரைம் மினிஸ்டராக வரும்போது டாக்டர் ஐயாவும் Modi பின்னாடி நின்னார், இவர் வைகோண்ணன் நின்னார். சீட்டு கன்வெர்ட் ஆகலை. பட் டாக்டர் ஐயாவுக்கு ஒரு சீட்டு கன்வெர்ட் ஆச்சு. அதில் நின்னவங்க மேலே Modi க்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கத்தான் செய்யுது. அந்த வகையில் அன்புமணி மேலேயும் Modi க்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும். ஸோ மூன்றாவது முறையும் Modi பிரதமர் நிற்கலாம். பட் எடப்பாடி பழனிசாமி கூட போகும்போது இந்த முரண்பாடு வந்துடுச்சா, அடுத்தால பத்து புள்ளி அஞ்சு ஒரு பெரிய சிக்கலை உருவாக்கும்.
ம்.
பத்து புள்ளி அஞ்சில் வன்னியருக்கு உறுதியானவர் டாக்டர் ராமதாஸ், வன்னியர்கள் அவர் பின்னாடி நிற்கிறதா நியாயம். பத்து புள்ளி அஞ்சு தனி ஒதுக்கீடு அவர் வன்னியர்களுக்காக அவரோட போராட்டத்தில் வாங்கினார். ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிற ஒரு அதை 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 மூட்டை கட்டிக்கிட்டே Edappadi doctor Ramadoss, C V Shanmugam, K P Munusamy இவங்களுக்காக பண்ணி கொடுத்தார். நான் அதில் முரண்பட்டேன். அதில் வண்ணார் நாவிதர் போன்ற ஜாதிகளுக்கு அநீதி இழைக்கக்கூடாது, தெருவில் இறங்கி போராட ஜாதிகளுக்கு அதி அநீதி இழைக்கக்கூடாதுன்னு சமூகநீதி பார்வையில் என் கருத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சேன். அன்புமணி கூட என்ன புரோக்கர் மாதிரி பேசுகிறதா சொன்னார். டாக்டர் ராமதாஸ் அப்படி பேசாத, எனக்கு தெரியும் அப்படின்னு அதை அவரை கண்ட்ரோல் பண்ணாது நடந்த கதை. இப்போ பத்து புள்ளி அஞ்சு வந்து நியாயம்தான்னு அன்புமணி ராமதாஸும் டாக்டரும் சொல்லுவார்.
ம்.
பத்து புள்ளி அஞ்சு நான் கொடுத்தது கரெக்டுன்னு எடப்பாடி சொல்லிடுவாரா?
ம்.
பேசுவாரா? சொல்லிடுவாரா?
இல்ல, இப்போ சப்போஸ் அவங்க கூட்டணிக்கு வேணும்னா அந்த இடத்துக்கு அவங்க ந- நகர்ந்து தானே போயாகணும். இல்லைன்னா எடப்பாடிக்கு வேற என்ன வாய்ப்பு இருக்க முடியும்? இப்போதைக்கு அவர் பாமக உள்ள கொண்டு வரணும்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி தான் ஆகணும். உங்களுக்காக தானே பண்ணி கொடுத்தேன், பத்து பதினஞ்சுல உங்க என்ன ஆட்சி காலத்துல பண்ணி கொடுத்தேன்ல, நீங்க எனக்கு இப்போ நன்றி விசுவாசமா என் கூட வாங்க, நான் தனியா இருக்கலன்னு எடப்பாடி ஒண்ணு கேட்கலாம்ல, அதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, அந்த வாய்ப்பையும் இருக்கே.
பத்து புள்ளி அஞ்சு நான் கொடுத்தது சரிதான்னு சொன்னால், இது டெம்பரரி தான் பெர்மனன்ட் இல்லைன்னு சொன்னால் முக்குலத்தோர்கள் வந்து எதிர்ப்பாங்க.
ம். இல்ல, இப்போ முக்குலத்தோர் தான் ஆல்ரெடி OPS வெளில போனதுல இருந்து எதிர்க்கிறாங்கன்ற ஒரு ஒரு நெரேட்டிவ் இருக்குல்ல ஆல்ரெடி.
நாம் வந்து
ஸோ அதுக்குள்ள ஏன் நாம போய் தேவையில்லாம கமிட் பண்ணிக்கணும்? ஸோ அட்லீஸ்ட் இருக்கிற வாக்கியாவது நம்ம கன்சாலிடேட் பண்ணணும்னு எடப்பாடி யோசிக்க மாட்டாரா?
இன்னொன்று, நாங்கள் தெருவில் இறங்கி போராட சமங்களுக்கு அவர் எடுத்த அநீதியை நாம் வந்து பாசிட்டிவ் சோஷியல் ஜஸ்டிஸ் டீம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அதை செட் பண்ணி வச்சுருக்கிறோம், அது பேசிகிட்டு இருக்கிறோம். அதுக்கு தான் ஸ்டாலினும் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அப்போ காஸ்ட் வைஸ் சென்சஸ் வராமல் ஸ்டாலின் அதில் முடிவெடுக்காத நிலைமை இருக்குது. பட் நான் வன்னியர் இடஒதுக்கீடுக்கு எதுக்கு இல்லைங்க, பத்து புள்ளி அஞ்சு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காமல் கொடுக்கறது ஒரு டிரான்ஸ்பரண்டாக இல்லை.
ஓகே.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர் பதினேழு சதவீதம் இருந்தால் நீங்கள் பன்னெண்டு கூட கொடுங்க, No issues.
ம்.
இதுதான் இங்கே பிரச்சனை. அப்போ கொடுத்த எடப்பாடி பழனிசாமி அதை சரிதான்னு இன்னைக்கு சொல்லுவாராங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
ஓகே.
ஸோ இதுதான் ஜாதிவாரி கணக்கெடுப்பும் பத்து புள்ளி அஞ்சும் பாமகவுக்கு மெயின் இஷ்யூ. அது சரிதானான்னு எடப்பாடி சொல்லுவாராங்கிறது ஒரு கொஸ்டினாக இருக்குது. அடுத்தால பலன் இல்லைன்னு அன்புமணி சொல்லிட்டு போயிட்டு திரும்ப மீண்டும் சேர்றது எப்படிங்கிறது ஒரு கொஸ்டினாக இருக்குது.
ஓகே.
ஸோ எடப்பாடி கூட சேர்ந்தா அவர் முன்னாள் முதல்வர், எதிர்கட்சி தலைவர், அதுக்கு பிறகு அன்புமணி சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்னு ரெண்டு வருஷம் அரசியலை நடத்துறது வந்து சிக்கலாக இருக்கும். அப்போ Modi பிரதமர்னு சொல்லிக்கிட்டு அன்புமணி சிஎம் கேண்டிடேட்னு அடுத்தால கொண்டு போகிறது தான் நல்லா இருக்கும். பாஜகவும் அன்புமணி தேவை ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு சீட்டை கன்வெர்ட் பண்ணி கொடுத்தவர் தான்.
ஓகே. சரி, இப்போ இந்த தொடர்பா இப்போ இந்த ராமர் கோயில் தொடர்பா ஆரம்ப அந்த சர்ச்சையை ஆரம்பிச்சதுல இருந்தே தொடர்ச்சியா எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி வந்து கோயில் கட்டினா மட்டும் மக்கள் வாக்களிச்சிட மாட்டாங்கன்ற முதல் பார்வையை வந்து அதிமுக தரப்புல முன் வச்சாரு. அதுக்கப்புறம் ANnamalai மேல இந்த ராமர் கோயில் மேல கடுமையான விமர்சனம், Modi யை விட்டா உங்களுக்கு வேற பிரதமர் கேண்டிடேட்டே இல்லையா அப்படின்னு கே பி முனுசாமி கேட்டது. அதுக்கப்புறம் ராமர் வந்து உங்களை தண்டிக்க போறாரு அப்படின்னு கே பி முனுசாமி பேசுறாரு. இவங்க எல்லாருமே கம்ப்ளீட்டா ஆன்டி Modi பேசுறாங்க. ஆனா இந்த பக்கம் பாஜக தரப்புல இருந்து எந்த விதமான எதிர்வினையுமே அவங்க ஆற்ற மாட்டாங்க, எந்த எதிர்வினையும் விமர்சிக்கவே மாட்டாங்க.
ஏங்க ஊழல்வாதின்னு நெத்தி அடியா ஊமை குத்த அப்படி ANnamalai அடிச்சு தூக்கி போடல கே பி முனுசாமியும் எடப்பாடி பழனிசாமியும்.
இல்ல சார், அவங்க சோலை போய் இவங்க குத்துறாங்க. அவங்க ராமர் கோயில அவ்வளவு பிரம்மாண்டமா இது பண்ணா அதை போய் அவங்க கரெக்டா கோயில் கட்டினா மட்டும் ஓட்டு போட்டுருவாங்களான்னு எடப்பாடி கேட்கிறாருல, அதுக்கு பதிலே பாஜக தரப்புல இருந்து கொடுக்கலையே.
ஏங்க நெத்தில வச்ச நாமத்தை அழிச்சுக்கிட்டு நின்னா கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு போட மாட்டாங்க, இந்துக்களும் ஓட்டும் போட மாட்டாங்க, வலமும் போகாமல் இடமும் போகாமல் உத்தரப்பிரதேஷ் காங்கிரஸ் மாதிரி அடிபட போறார் எடப்பாடி பழனிசாமிங்கிற சொல்லக்கூடிய என் கருத்தை ANnamalai சொல்லலை. ANnamalai ஊமை குத்தும் அடியும் கொடுத்துட்டு தாங்க இருக்கிறாரு.
ம்.
மாநில பாஜக தலைவர் அவர் யார் எதிர்த்து வந்தாலும் அடி அடி அடின்னு நொறுக்கிக்கிட்டு தான் இருக்கிறார். அதில் ANnamalai குறை வைக்கல.
இல்ல, இந்த சைட்ல இவங்க ராமர் கோயில் இந்த விவகாரம் தொடர்பா இவ்வளவு அக்ரஸிவா ஏன் அதிமுகவினர் விமர்சிக்கிறாங்க பாஜகவை? அது ஒரு இதுக்கு இந்த சிறுபான்மையினர் வாக்கு தான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட இவ்வளவு அக்ரஸிவா போக வேண்டிய தேவை என்ன வருது? இவ்வளவு இதா விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன வருது?
ஒவ்வொருத்தரும் அவங்க நிலைமையிலேருந்து பார்க்குறாப்புல.
ம்.
பாஜக கூட்டணின்னா முப்பது ச முப்பது முப்பதாயிரம் ஓட்டு மைனஸ்லேருந்து நாம் ஓடணும்னு ஜெயக்குமார் நினைக்கிறாரு.
ஓகே.
பாஜக கூட்டணின்னா முஸ்லீம் ஓட்டு வரலன்னு சி வி சண்முகம் நினைக்கிறாரு. பாஜக கூட்டணின்னா நான் ஜெயித்தேன்னு தளவாய் சுந்தரம் நினைக்கிறாரு. அப்போ தளவாய் சுந்தரத்துக்கு நினைப்பு வேற. அங்குள்ள இந்து நாடார் ஓட்டு இல்லைன்னா அவர் ஜெயித்திருக்க முடியாது, பாஜக ஓட்டு இல்லைன்னா ஜெயித்திருக்க முடியாது.
ம் ம்
எங்க இந்து நாடார் மட்டும்தாங்க பாஜகவுக்கு டேங்கி ஃபுல்லாக இதுவரை ஓட்டளித்த ஒரு காஸ்ட்டாக இருக்குது. மற்றபடி எல்லாமே ஒரு பெர்செப்ஷன் வரணும்.
ம்
எடப்பாடி Annamalai யும் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி கொங்குலையும் ஓட்டு கொண்டு வரணும், வருவாருங்கிறது நம்ம நம்பிக்கை. ஸோ தளவாய் சுந்தரத்துக்கு அது வாய்ப்பை கொடுத்தது. தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றத்தில் அது பாஜக காரர் தான், நயினார் நாகேந்திரர் வெற்றி பெற்றார்.
ம்
ஸோ இந்த சூழலில் பாஜக கூட்டணி மைனஸ்ன்னு நினைக்கிறவங்க அங்கே வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் கிட்ட இருக்காங்க.
ஓகே.
ப்ளஸ்ன்னு நினைக்கக்கூடிய டுவெண்ட்டி பர்சன்ட் வாய் திறக்க முடியல, தளவாய் சுந்தரத்தால் வாய் திறக்க முடியல. அப்போ எடப்பாடி பழனிசாமியும் Annamalai க்கு ரெட்டலக்கத்தில் சீட்டு கொடுத்து வந்தால் தன்னோட லீடர்ஷிப் இமேஜ் அடிபட்டு போகணும்னு நினைக்கிறாரு. அதனால் அவரும் காம்ப்ரமைஸுக்கு ரெடி இல்லை.
ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் சார். இவ்வளோ நேரம் நேரத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இன்னும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.